கவிதா, இதை கொண்டு போய் அடையில வைமா.
ஏனுங்கம்மா? அடையில வைக்கணுமா?
ஆ,
எதுக்குங்கம்மா அடையில வைக்கணும்?
பொரிக்கிறதுக்கு.
பொரிக்கிறக்கா?
ஆ, சீக்கிரம் கொண்டு அடையில வை, நேரம் நல்லா இருக்கு, கொண்டு வச்சுட்டு வா.
சரி. ம். என்ன அடையில வைக்கிறதுக்குள்ள நேரம் பார்க்கணுமா? வர வர அம்மா எல்லாத்துக்குமே நேரம் பார்க்குது. எனக்கு சொல்றது.
ஏன்?
அம்மா அடையில வச்சேன், அது ஒண்ணும் பொரிக்கல.
ஆ ஆ,
அதனால தோசைக்கல்ல போட்டு ஆம்லெட் ஆக்கிட்டேன். கொஞ்சத்தை வந்து வறுத்து அப்படி வச்சுட்டேன். ஏம்மா அடையில போய் வச்சா அது எப்படிமா பொரிக்கும்? நானும் வந்து அடைய கீழே ஒரு அடை வச்சு, மேல முட்டையை வச்சு, மேல ஒரு அடை வச்சேன். அது ஒண்ணு கூட பொரிக்கல. அதனால எதுக்கு இப்படி கஷ்டப்பட்டு நேரா தோசைக்கல்ல வச்சு அப்படியே விட்டா அழகா பொரிச்சிருச்சு.
அடி பாவி, இந்த நியாயம் பண்ணி தொலைச்சிட்டிய. அடையில போய் குஞ்சு பொரிக்கிறதுக்கு சொன்னா தோசைக்கல் ஊற்றி ஒரு அடையை ஊற்றி இன்னொரு அடையை ஊற்றி அது மேலே வச்சு வந்துட்டு எப்படி கோழி குஞ்சு பொறிக்க?
நீங்க பொரிக்கணும் பொரிக்கணும் நீங்க. சரி தோசைக்கல்ல போட்டு பொரிக்கிறதாட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தோசைக்கல்லையும் வடச்சட்டியில போட்டு பொரிச்சுட்டேன். சொல்றது தெளிவா சொல்ல மாட்டீங்க. வாங்க சாப்பிடலாம்.
உன்னை சொல்ற என்னதான் பண்ணி தொலைக்கிறதுன்னு தெரியலையே.
நல்லதுதானே பண்ணியிருக்கிறேன்.
உன்னை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணி தொலைக்கிறதுன்னு எனக்கு ஒண்ணுமே தெரியலையே.
ஒண்ணும் பண்ண வேண்டாம், வந்து சாப்பிட்டு கை கழுவுங்க போதும்.
ஓ, இந்த மானக்கட்டு போல பொழைக்கிறதுக்கு போயவளா இருந்தாலும்.